வாருங்கள் உறவுகளே, வணக்கம். நான் உங்கள் பாசத்திற்குரிய Harini and Renga. வாருங்கள் கேஆர்சி, வணக்கம். பாசமலர் Harini and Rengaவுக்கு இனிய திங்கட்கிழமை காலை வணக்கம். நலமா? திங்கட்கிழமை காலை வணக்கம். மிக்க சந்தோஷம். வாருங்கள், வணக்கம். இனிய காலை வணக்கம். காலை வணக்கம் கேஆர்சி. வாருங்கள் பாலா அண்ணா, வணக்கம். காலை நமஸ்காரம் மண்டி. நமஸ்காரம் அண்ணா. டீ குடிச்சாச்சா? இல்லை கேஆர்சி, டீ எல்லாம் குடிக்கல. ஒரே ஸ்ட்ரைட்டாக சாப்பாடு தான். பாப்பா இப்போ தான் போனா. அப்புறமே நான் கொஞ்ச நேரம் மொபைல் அந்த இதை இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதை நல்ல நேரம் போகிறது தெரியல. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது இருபது ஆயிடுச்சு. அபிஜான் அண்ணா வணக்கம். உங்களுக்கு நான் ரிப்ளை எல்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்க. பாசத்திற்குரிய தங்கைக்கு வணக்கம். வணக்கம் அண்ணா. ஒம்பது இருபது ஆகுது, இப்போ தான் எந்திரிச்சிக்கியாமா? இல்லை பாலாண்ணா, நான் எந்திரிச்சிட்டு சோறு வச்சு சாம்பார் வச்சு பாப்பாக்கெல்லாம் தலை பின்னி பாப்பா போயிட்டா. தூக்கம் வருது எனக்கு. ஹலோ,
ஆ குமரவேல் பேசுகிறேம்மா. எங்கம்மா வந்துட்டியா ஹாஸ்பிட்டலு?
இந்தா வந்துருவானே, என்னாச்சும் வருவானே.
அப்படியா, சரி. பேர் கொடுக்கலான்னு பார்த்தேன், அதான் பார்த்தேன்.
ஆ சரிண்ணே.
ஆ சரி, நான் பேர் கொடுத்து எழுதி வச்சுருமா. நான் வந்து அப்புறம் இப்போ கிளம்புறேன்.
தானே.
ஆ எனக்கு இல்லை, அம்மாவுக்குமா.
சரிண்ணே சரிண்ணே, வந்துட்டு நீ சொல்லு. நான் ஒம்பது மணிக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லு, பார்த்து விட்ருவாங்க.
ஆ ஆ ஆ சரிம்மா.
ஆ சரி. ஒம்பது இருபது ஆகுது இப்போத்தான் இது. இல்லைம்மா இல்லைம்மா, தூங்கு மூஞ்சி குளிச்சுட்டு கிளம்புமா. ஆமாண்ணே ஆமாண்ணே. சுந்தர் ஹாய், வாருங்க சுந்தர், வணக்கம். முத்து சகோதரி இனிய காலை வணக்கம்.
பார்த்தேன். ஆனால் காலையில் என்ன தூக்கம் வேண்டி கிடக்கு. கொஞ்சம் லைட்டாக தூக்கம் வருது. கொஞ்சம் நேரம் தூங்கினா, ஒரு கால் மணி நேரம் தூங்கினா நல்லா இருக்கும்னு ஒரு ஃபீல். லைக் போடுங்க எல்லாரும். லைக் போடவே இல்லை, ரெண்டு லைக் தான் இருக்குது. லைக்கை போடுங்க. வாங்க வணக்கம். ஹாய் செல்லம், எப்படி இருக்கீங்க? ஹாய் செல்லம், சாப்பிட்டீங்களா? டியூட்டி கிளம்பி என்ன கிளம்பிட்டீங்களா? பாசமலர் குடும்பம் நேரலைக்கு வரும் அன்பான உறவுகளுக்கு பாசமலர் என்றங்க சார்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. செல்லம்மா இனிய காலை வணக்கம். அதெல்லாம் முத்து சகோதரி செல்லம்மா. அப்பா நாராயணா. லைக்கை போடுங்க எல்லாரும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? இல்லை செல்லம், இனிமே தான் சாப்பிடணும் செல்லம். நீங்க சாப்பிட்டீங்களா செல்லம்? வாங்க விவசாயி அண்ணா வணக்கம். ஹலோ விவசாயி அண்ணா, நல்லா இருக்கீங்களா? என்னோட சாசி வீடியோஸ்க்கெல்லாம் கமெண்ட் கொடுங்க விவசாயி அண்ணா. பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் பாசமலர் கண்ணன் சார்பாக இனிய காலை வணக்கம். ஹாய் அம்மா, வாருங்கள் முருகேசன் வணக்கம். ஹாய்.